நற்றார் தொழார் எனின். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு மாதவன் அவர்களே, திரு மாண்பு அவர்களே, பிரபு அவர்களே, மகாராஜ் அவர்களே, திருமதி சுருக்கி அவர்களே, எங்களுடைய மாணவி மாணவர்களாக இருந்தாலும் உங்களை நாங்கள் இந்த நாளிலே வாழ்த்துவதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி உள்ளவர்களாக என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகருக்கு என்று சொல்லி வள்ளுவர் வாக்கின்படி தாங்கள் உங்களுடைய ஆரம்ப பள்ளியிலே அடியெடுத்த நாள் முதற் கொண்டு இந்நாள் வரைக்கும் நீங்கள் பெற்று வருகிற எல்லா விதமான உயர்வுக்கும் மேன்மைக்கும் சிறப்புக்கும் நன்றி உணர்வாக இந்த நாளிலே நடைபெற்று வருகிறதான இந்த நிகழ்வு எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி தருகிறதா இருக்கிறது. உங்களுடைய நன்றியை, உங்களுடைய அர்ப்பணிப்பை, உங்களுடைய ஒத்துழைப்பை, உங்களுடைய இடைவிடாத முயற்சியை நாங்கள் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம், உங்களை வணங்குகிறோம். ஒருவேளை வயதில் நாங்கள் உங்களுக்கு ஆசிரியர்களாக இருந்தாலும் எங்களுக்கு, அதாவது குருவை மீறிய சிஷ்யர்கள் என்று சொல்கிற வண்ணமாய் நீங்கள் எங்களுக்கு மேலாக அநேக காரியங்களை நடப்பித்திருக்கிறீர்கள்.
கோயம்புத்தூர் வந்து எத்தனை வருஷம் இருக்கும்?
அதற்காக நான் நன்றி கூறுகிறேன்.
2 வருஷம் ஆச்சு.
இந்த நேரத்தில் கூட பள்ளியினுடைய சிறப்பை கருதி இந்த பள்ளியிலிருந்து கடந்து சென்ற பழைய மாணவ மாணவர்களுடைய இன்றைய நிகழ்வுகளை நான் நினைத்து பார்த்து அவர்கள் ஆற்றுகிற பணியை, அவர்களுடைய உயர்வு மேன்மை சிறப்பு இவைகளை நான் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நான் நன்றி கூறுகிறேன்.
நாங்கள் ஊசி மலையில் ஹெட் மாஸ்டர் இருக்கும்போது ஊசி மலையில் தான் இருந்தோம். தனி வீட்டில் ராத்திரியில் ஒரு 6 யானை வந்து ஊருக்கு கிச்சனை இடிக்குது, சிலிண்டரை வெளியில் போட்டு மிதிக்குது, பாத்திரம் இடிக்குது.
திரு ராதாகிருஷ்ணன் அவர்களே, முதன்மை ஆய்வாளர் கோவை, தமிழக அரசின் பாரத கிருஷ்ணன் விருது பெற்ற டாக்டர் சுதா அவர்களே, என் மகள் என்று சொல்வதிலே நான் மிகவும் பெருமை அடைகிறேன்.
4 பேர் அப்படியே நடு 6 7 மாதிரி இருந்துச்சு. நடுவில் உட்காந்துருந்தது. கரெக்டாக 10:45 மணிக்கு வந்தது.
கர்த்தர் விதமான ஆசீர்வாதங்களை கொடுத்ததற்காக கர்த்தருக்கு நான் நன்றி கூறுகிறேன்.
4:45 மணிக்கு தான் போச்சு. அவ்வளோ நேரம் யானை சுற்றி இருக்கவே நாங்களும் வீட்டுக்குள்ளே தான் இருந்தோம், முடிச்சுட்டே தான்.
தொடர்ந்து மகளுடைய எல்லா விதமான அர்ப்பணிப்பையும் உழைப்பையும் கர்த்தர் கனப்படுத்துவாராக. இந்த கருமலை பள்ளிக்கு அவள் ஒரு மாணிக்கமாக முத்தாக கர்த்தர் கொடுத்ததற்காக கர்த்தருக்கு நான் நன்றி கூறுகிறேன்.
அப்புறம் காலையில் வந்து மேனேஜர் எல்லாம் அப்படி அப்போவே யானை
தொடர்ந்து அவருடைய உழைப்பை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அவள் மூலமாய் பள்ளியினுடைய எல்லா விதமான நிகழ்வுகளிலும் உயர்வும் மேன்மையும் சிறப்பும் பெற்று பள்ளி சிறந்தவங்க வழங்க இந்த நாளில் வாழ்த்துவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சிறுத்தை எஸ்டேட்ல இருக்கிறதுக்கு
தொடர்ந்து அவருடைய ஆசீர்வாதம் மகளோடு இருக்கட்டும். திரு ராமதாஸ் அவர்களே, திரு மூர்த்தி சுகாதார ஆய்வாளர் அவர்களே, ஞான செல்வி
பார்த்தா தான் தெரியும்.
செவிலியர் அவர்களே, கார்த்திக் முதுகலை தமிழாசிரியர் அவர்களே, திரு ஜெகநாதன் அவர்களே, திருமதி அமுதா சத்துணவு வாங்கரன் அவர்களே, விஜயலட்சுமி திரு லட்சுமணன் அவர்களே, பேராசிரியர் பொள்ளாச்சி, நீதிபதி உயர்திரு பாபு ஐயா அவர்களே, உமாசங்கர் அவர்களே, ராதாகிருஷ்ணன் TNES வணிக ஆய்வாளர் அவர்களே, அசோக்குமார் உடற்கல்வி ஆசிரியர் அவர்களே, விஜய நிர்மலா ஆசிரியர் அவர்களே, முனீஸ்வரி அவர்களே, சிவா அகாடமி அவர்களே, SM academy அவர்களே, ஹரிஹரன் உயர்கல்வி ஆசிரியர் அவர்களே,
பார்த்தா தான் தெரியும். முகமெல்லாம் அடையாளமே தெரியும், பேரு தெரியும், ஆள் தெரியாது. ஆள் தெரிஞ்சா பேரு தெரியாது. அப்படி
டாக்டர் துரைக்கண்ணன் கருமலை பள்ளியின் முதல் மாணவர் மருத்துவ மாணவராக வெளிவந்து இந்த நாட்களிலே மருத்துவ பணியை கோவையிலே சிறப்பாக நிறைவேற்றி வருகிற ஐயா அவர்கள் இப்படிப்பட்ட அனைத்து முத்துக்களையும் இந்த பள்ளி தேர்ந்தெடுத்திருக்கிறது. விடுபட்ட எண்ணற்ற மக்கள் உண்டு. இருந்த போதிலும் அவர்களுடைய எண்ணமும் சிந்தனையும் பெயர்களும் நான் குறிப்பிட நிலைமை இல்லாத நிலைமையில் அவர்களையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். இவ்விதமாய் நீங்கள் இந்த பள்ளியினுடைய கற்களாக கடந்து செல்ல கர்த்தர் கடவுள் கிருபை பாராட்டினபடியில் கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்களுடைய இந்த நாட்களிலே நீங்கள் சிறப்பாக பணியாற்றுகிற பணியிடங்களிலும் உங்களுக்கு கீழே அதிகாரிகளாக சிப்பந்திகளாக பணியாற்றுகிற அத்தனை மக்கள் மத்தியிலேயும் நீங்கள் இன்னும் உயர்வு மேன்மை சிறப்பு பெற்று வளர வாழ கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பள்ளியிலே படித்த பெருமை நீங்கள் இந்த பள்ளியிலே படித்து சென்ற நிமித்தமாக உங்கள் மூலமாக நாங்கள் பெருமை அடைந்திருக்கிறோம். அதற்காக கடவுளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இவ்விதமான மிகப்பெரிய உயர்வு மேன்மை நாங்கள் பெற்றுக் கொள்ளத்தக்கதாக பல்வேறு எங்களுக்கு இங்கே இருந்த நாட்கள் நீங்கள் அனைவரும் இந்த நாட்களில் எங்களை கனப்படுத்தியிருக்கிறீர்கள். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இவ்விதமாக இந்த நாளிலே ஒருவேளை பள்ளிக்கூடம் கருமலையிலே வால்பாறை பகுதியில் இருந்தாலும் இந்த பகுதியிலேயும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நிகழ்த்தி கருமலையினுடைய உயர்வையும் மேன்மையும் சிறப்பையும் இங்கு வாழ்க்கூடிய மக்களும் அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் இப்படிப்பட்ட ஒரு விழாவினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை இங்கு இருக்கக்கூடிய மக்கள் சிறப்பாக அறிந்து கொள்ளவும் இதன் வழியாக இந்த விழாக்கள் அவர்களுடைய நிகழ்வுகளிலே ஒரு வழிகாட்டியாக இருக்கத்தக்கதாகும். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை இந்த நாட்கள் நடத்தியிருக்கிறீர்கள். அதற்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். எங்களை அனைவரையும் அழைத்து எங்களை சிறப்பித்து இவ்விதமான ஒரு நிகழ்வுகளிலே எங்களை பயன்படுத்திக் கொண்ட எங்களுக்கு கொடுத்த வாய்ப்புக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். அருமையான பழைய மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்துவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து உங்களுடைய உழைப்பை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. எல்லா நிலையிலும் இந்த உயர்வும் மேன்மையும் பெற்று நீங்கள் வழிகாட்டிகளாக மாத்திரமல்ல, அநேக மக்களுக்கு நீங்கள் எங்களைப் போல ஆசிரியர்களாக இருந்து உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிற நிமித்தமாக நீங்கள் அவர்களையும் உயர்வான நிலைமைக்கு அவர்களை நீங்கள் தகுதிப்படுத்த உங்கள் அனைவரையும் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இந்த நாளிலே நீர் எங்களை அழைத்து எங்களை சிறப்பித்தற்காக நாங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எங்களுடைய நன்றி என்ற உள்ளத்தை நன்றியினை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
கருமலை அணி சூப்பர் சூப்பர்.
தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் நம்ம சிறப்பு காணப்பட ஒவ்வொரு நிகழ்வுகளும் சிறப்பாக நிறைவேற ஆண்டவன் தாமே அருள் புரிவாராக.
கருமலை அணி வீரர்கள் லாவகமாக பந்தை
இந்த நாளிலும் கால சூழ்நிலை கடவுள் நமக்கு சாதகமாக கொடுத்திருக்கிறார். ஒருவேளை இந்த நாட்களில் சுவாமி கொடிய வெயில் நிமித்தமாக வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி அறிவுரை வழங்கினாலும் கடவுள் இந்த நேரத்தில் சிறப்பாக கால்பந்தாட்டு விளையாட்டு விளையாடுவதற்கு ஏதுவான ஒரு நல்ல இயற்கை சூழலையும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் ஆண்டவருடைய அனுகிரகமும் வழிநடத்தலும் இந்த நிகழ்ச்சியிலே இருக்கிறது என்பதை உணர்கிறோம். அதற்காக கடவுள் நன்றி செலுத்துகிறோம். இவ்விதமாய் கடவுளுக்கு முன்பாக கடவுள் நமக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களையும் பகிர்ந்து கொண்டு கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற இந்த விழாக்களை தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் நிறைவேற்றி ஒவ்வொரு ஆண்டும் விதமான அனுபவங்களை நீங்கள் புதிய புதிய அனுபவங்களோடு வருகிற இந்த தலைமுறைக்கு நீங்கள் எடுத்து காட்ட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்விலே பரிபூர்ணமாக நிலைத்திருப்பதாக. நன்றி.
அருமையாக விளையாண்டு.